ஓம் ஆசக்தியான அரும்பொருளே வாவா. அருந்தல் ககத்தில் வாவா. ஓஜனை சிவமைய முதலே வாவா. வர்த்தவர முன்னே வாவா.
ஆனந்த் வழி விடு.
மாணவர்கள் நெய்யில் வா. நான் சொல்ல நீங்க நெய்யில் வாவா. உத்தமடி எஞ்சலே சக்தி வாவா. ஓஜிவன் மனிதர்கள் உருகி வாவா. ஓம் நமோ நாராயணியே மூன்று வாவா. வாழ்க்கத்தன் மகளான முனியே வாவா. வராயின் திருவரும் வச்சில் வாவா. தப்பு மகளான மகளே சீக்கிரம் வாவா. அந்த பயிரெந்தமும் பிரம்மாண்ட கோலகளில் ஆதி முதலானவருணி அனைவருக்கு அன்னை பிதாகுரு தெய்வமாய் அதிகாரம் கொண்டவருணி கண்டம் பொறுப்புடைய தக்கையில பாகமாக கலந்து கொண்டிருத்தவருணி கட்சிதனில் தேவியே மண்ணிலிருந்தும் செய்யுமின் கனபூஜை கொண்டவருணி தொண்டர்கள் பேசியிருக்க இரவு பகல் அறியாம துணையாக நின்றவருணி துஷ்ட பிசாசி முனி கிட்டவரை கொட்டாமல் திரட்டி தீர்த்தவருணி முத்து குளம் கொண்டு பதினேழு லோகமும் முனிபூஜை கொண்டவருணி முனிவதாம் பூஜைக்கு ஆளாக வந்து முன்னிருந்து கேட்டவருணி வெற்றிசை கண்ணினி ஏழைவன் காலினி எவர்களவும் மகிமை அறியா ஊட்டையடி படையடி துணுக்கான மாலான சனங்களாக வீரியே வாழ்கின்ற வீரமுள்ள நாளைய ஓம் ஆதிய நாதி அணுவுக்கு மனிதர் போதிய சுடரே சுடமணி விளக்க சத்திய சிவமே சமயத்து மொழியே முத்திய வித்து முதலுக்கு முதலா பராகரமான பரம ரகசிய பொருள் நாதம்தான் இருந்து நாதத்து மொழியா பின்னமும் சத்தியா பிறகுமே வந்தார். தத்தாடு வேண்டும் நீலானம் வேண்டும் துகதனம் வேண்டும் மூன்று அண்டங்களும் பிரம்மாண்ட கோலமே பிரியமா உன்னை கர்ப்பத்தெடுத்து அற்புதமாகிய தந்தை சூரியரு இறைவன்களாகவும் நரியனுக்கு நெஞ்சங்களாகவும் தமிழ் லோகமே பிரதட்சணையாகவும் பஞ்சமா விசுவாசங்களாகவும் அஞ்செட்டு மூன்றாகி அருளாகி தூட்டத்தை உண்டவளே உன்னை எஞ்சியை போன்ற பசியை ஊட்டி நெருப்பை ஊட்டி மேலே சிதம்பரம் கீழே தானவா பஞ்சபுராண திருப்புறவாதி வல்லவர்மணியே ஒவ்வொருயும் செல்வமானவளே சமூகியும் ஐயமானவளே ஐம்பத்தோரு அச்சரி அகன்றவரை பூரணி பட்டநாள் வனத்தில் வரட சிக்கத்தில் இட்டமா இருக்கின்ற ஏகபெரு பூரணி நாங்க மாறாச்சல்லாதகிய ஓரடி போல் கொம்பனை வாழ வாரடி போல் வாவா தாயே பிள்ளை துண்ணியம் பெரும் பிள்ளைகளா அல்ல இருக்க அம்பிகையே ஊனும் உயிர் உண்மையா இருக்க பிள்ளைகள் எப்படி பிழைப்படுத்துமா இன்னும் பிள்ளைகள் இறை நீக்கி இந்திரன் அக்னி யாமன் வர்ணன் வாயு குபேரன் ஈசன் கக்கம் போக்கு போக்கு பொல்லாப்பிள்ளைகளை தாக்கு தாக்கு சகல இருக்கு இனம் மருத்துவ ஆயிரம் அளிப்பு அம்பிகராகிய ஆஹா ஈஸ்வரி கபரி பார்வதி பாண்டமாய்க்கரி பத்த சித்தாமணி காரியத்த கனகமதி அட்வான்ஸ் அலங்காரி ஜகம்பர கண்ணவோ మాయావు తెలిసినావు ఏనుగా దేవత రణంపట్ట కాలువు అజ్జ దండ జన్మ జన్మ వైరూపుల వాగా పరమేశ్వరి. ఇక పుట్టము నవ్వు ఇగము లేదు, జగము లేదు, అయ్యి అన్నము లేదు, ఆகாయం భూమి లేదు. ఇగ పుట్టము నవ్వు, జగ పుట్టము నవ్వు, ఊరు దేవతలు పుట్టము నవ్వు, రంగెత్తి రాజేంద్ర రంగపుట్టము నవ్వు. అందుకు ముందు అరవై ఏళ్ళు తెలీదా తెలీదా సుబాదానికి వెళ్ళేవో నాలుగు తులాలు చేరేట్టుగా తగ్గముకు చేస్తా, తమిళముకు చేస్తా, ఆలముకు చేస్తా, సోలముకు చేస్తా, అత్తల్లో వల్లించి అబ్బుకు చేస్తా, విశాలు వల్లించి తోముకు చేస్తా, పన్నెండు చేతులు పదమూడు యావు ఎనభై చేతులు వ్యాపార కన్నవు అన్ని వరములు ఆవుద కార్చి కోళ్ళ వరముంచి మొగ్గ బాగా చూసి గట్టిగా వెలిగి చూసి గట్టెంతగా సంతోషం సములో సామాజికం గట్టెంతగా సంతోషం సంతోషం సామాజికం. ఇవి ముప్పై గంటల ఆకారం ఓ గంట పైన నాకు మూడు చెప్తే నలుగురు కూరలు ఎత్తి చెప్పి చల్లని అందం ఉంటావు, పిండం ఉంటావు, ఆகாయం ఉంటావు. నాలుగు మూల నాలుగు గోళం నోము హెచ్చరిక హెచ్చరిక మధ్య లేకపోతే పోగామల్ కాటి கொடுக்காமல் கலக்கெல்லாம் பாராமல் வீட்டு கொடுக்காமல் பின்தாங்கி இல்லாமல் இட்டு வந்தாலும் இருள் வந்தாலும் அன்றிலிருந்து ஆதரிக்க வேண்டும், பக்கத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். போக்கு போக்கு பொல்லாப்பிகளை தாக்கு தாக்கு சகலங்களை நீக்கும் பாதம் நினைவுபடுத்துவார். ஆயிரம் இருப்பாம்பே வராக்கிய நாடு தலைக்க நல்ல மழை செய்ய கிராமம் தலைக்க கிராமத்தில் சுக வாழ்க வெக்க இழப்பான் இருக்க கோமாரி காய்ச்ச குளிர் நீக்கட்டி யாரும் பொக்கடித்து மறுபடியும் ஆளிகளை பறி போல நீக்கி கிராமத்தை கட்ட மரம் கொடுத்து நாலு மூணு மூணு கட்டத்துக்கு சொல்லி தெரிஞ்சு ஓ.